நண்பர்களே, நான் அஸ்ஃபாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. காஷ்மீரில் கிரிக்கெட் பேட் தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி, அது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஏரியாவில் நம்ம நிற்கிறோம். இந்தியா ஃபுல்லாக காஷ்மீர்லேருந்து தயாரிக்கக்கூடிய அந்த மரத்துலேருந்து தான் கிரிக்கெட் பேட் வந்து டென்னிஸ் பால் கிரிக்கெட் பேட் ஆகட்டும், கிரிக்கெட் பால் கிரிக்கெட் பேட் ஆகட்டும், இங்கே தான் தயாரிக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் நைட் லேட்டாக வந்தனால இங்கே தயாரிக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த மேனுஃபேக்சர் பண்ணுறதை பார்க்க முடியல. ஆனால் உள்ளே போயிட்டு என்னென்ன மாதிரி இருக்குதுங்கிறத மட்டும் நம்ம பார்க்கலாம். கிரிக்கெட் பேட் தயாரிக்கக்கூடிய அந்த ஃபேக்ட்ரி உள்ளே வந்துட்டாங்க. இது மாதிரி நிறைய ஃபேக்ட்ரி இருக்குது, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஃபேக்ட்ரிகள் இருக்குது. அதில் ஒரு ஃபேக்ட்ரி உள்ளே தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கிரிக்கெட் பேட் தயாரிக்கிறதுக்கூடிய அந்த மரங்கள் வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. கிரிக்கெட் பேட் வந்து தயாரிக்கிறதுக்கு வந்து இந்த மரத்துலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. This one Kashmiri Kashmir willow wood, Kashmir willow wood இந்த இதில் தான் தயாரிக்கிறாங்க.
Kashmir willow wood. Kashmir willow wood.
இதை வந்து இந்த மாதிரி okay ஆ இது வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து அடுக்கி வச்சுருக்கிறாங்க பாருங்கள்.
We convert it into this shape. Keep it, keep it one year for seasoning.
One year one year processing.
One year for seasoning.
இந்த மரத்தை வந்து ஒரு வருஷம் இப்படி காய வைப்பாங்களாம். இந்த மாதிரி காய வச்சு இந்த ஷேப்பில் பாருங்கள், ஒரு வருஷம் காய வச்ச இதுதான் இதெல்லாம். இது மாதிரி ஆயிரக்கணக்கான இடம் இருக்குது பாருங்கள் பேட்டெலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே அடுக்கி இந்த பனியில் வந்து ஒரு வருஷம் காய வைக்கிறாங்க. ஒரு வருஷம் காய வச்ச உடனே
कश्मीर विलो के बैट का वेट कितना होता है?
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷேப்பில் வந்து அது பண்ணுறாங்க. ஓகே, இது மாதிரி அது இந்த ஷேப்பில் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இது வந்து இங்கே Okay, இது வந்து next shape almost cricket bat ஷேப்பில் வந்துருச்சுங்க பாருங்கள்.
This is next shape.
Final finishing.
இது வந்து கரெக்டாக ஃபைனல்
Back back line
rotate घुमाना।
இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடுது.
ऐसी सभी होते हैं।
ज़्यादा तो हम विदाउट स्टिकर बाद देते, फिर बाद में ग्राइंडिंग करते हैं।
இப்போ மூணு டைப் ஆஃப் பேட் வச்சுருக்கேன்.
अच्छा,
இது வந்து இப்போ மூணு டைப் ஆஃப் பேட் எப்படி இப்படி ப்ராசஸிங்கில் வருது, இதுதான் வந்து ஃபஸ்ட் ப்ராசஸ். இது இப்போ பாருங்கள், இதெல்லாம் லைட்டாக வந்து ஷேப் கொண்டு வந்திருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்திருக்காங்க.
அது அடுத்தடுத்தது.
அடுத்து வந்து இந்த ஷேப்பில் வந்து அதை ரெடி பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த ஷேப்பில் ரெடி பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ரெகுலராக நம்ம பண்ணுற கிரிக்கெட் பேட் இது மாதிரி பண்ணுறாங்க. இதுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து இதை பாலிஷ் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி கிரிப் போடுவாங்க.
இதுக்கப்புறம் பாலிஷு, ஸ்டிக்கர் ஒட்டி, hand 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 grip,
This is cricket ball cricket bat or no tennis ball?
Tennis ball bat.
Tennis ball bat. இது வந்து டென்னிஸ் பால் கிரிக்கெட் பேட். இது do you have any cricket ball cricket bat? Cricket ball cricket bat same same wood or different?
leather ball, leather leather ball,
हाँ,
Same
almost same.
same wood, same wood.
wood or different? Same wood.
Process is the same.
இது வந்து டென்னிஸ் பாலாம். இதில் இதே மரத்தில் தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Leather பாலுக்கும் inter international cricket பாலுக்குமே தயார் பண்ணுறாங்க.
leather ball.
இப்போ நம்ம டென்னிஸ் பால் பார்த்தோம். இது வந்து கிரிக்கெட் பால் விளாட்ற கிரிக்கெட் பேட் குக்கும்ப்ரா.
இது என்ன ஸ்டிக்கர் வேணாலும் ஒட்டிக்கிறோம். மூவாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. Wholesale price or retail price?
Wholesale price.
Wholesale how much we have to buy minimum?
Minimum is minimum buy is twenty, one piece.
One piece you can give.
One piece you can I can give.
Wholesale price. What what's the last price for this bat?
Wholesale price. This is a wholesale price is three thousand.
Three thousand.
Yes, sir.
If I buy, buy twenty-four bats, how much you are giving? That's all. That time also three thousand.
Two two hundred is less than.
Two hundred less.
Yes.
நீங்கள் தமிழ்நாட்டில் மொத்தமாக பேட்ஸ் வாங்கி சேல்ஸ் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த மாதிரி டூர் வர நேரத்துலலாம் நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கும் பேட்ஸ்லாம். இந்த ஒரு கடை மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஆயிரம் வகையான கடைகள் இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா சும்மா கூட வந்து பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். சின்ன பேட் வந்து சும்மா ஞாபகத்துக்காண்டி வாங்கினது எப்படி அழகாக ரெடி பண்ணிட்டாருன்னு பாருங்கள். நம்ம இங்கே உள்ளே வாங்கின ஃபேக்ட்ரியில் சூப்பராக ரெடி பண்ணி தந்திருக்காப்புல. Brother, how much this bat? அதுதான் ட்ரெண்டு.
Eight fifty.
Eight fifty.
இதான் ட்ரெண்டு.
கிரிக்கெட் விளாட்ற எல்லாமே இந்த மாதிரி பேட் தான் வச்சிருக்கீங்க. அவ்வளோவுமே இங்கே காஷ்மீரில் தான் தயாராகி வருது. இந்தியா ஃபுல்லாக இங்கே தான் தயாராகி வருது. இது வந்து எட்நூற்றம்பது ரூபாய் அந்த பேட்டு. ஸ்ரீநகர் ஜம்மு நேஷனல் ஹைவேல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கடைகள் இருக்குது. இந்த நீங்கள் வந்து வந்தீங்கன்னா எல்லா வகையான பேட்ஸும் வாங்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. காஷ்மீர் கிரிக்கெட் பேட் ஃபேக்ட்ரி உள்ள போயிட்டு அந்த பேட் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம காட்டியிருப்போம். இருந்தாலும் அந்த மேனுஃபேக்சர் ப்ராசஸ் வந்து நம்மளால் காட்ட முடியலை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் காஷ்மீரில் வந்து இந்த மாதிரி ஃபேக்ட்ரிலாம் வந்து ஒரு ஆறு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நம்ம போன டைம் அந்த மேனுஃபேக்சர் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சனால அது எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் காட்ட முடியல. இருந்தாலும் நம்ம புதுமையான சில தகவலை வந்து நம்ம அங்கே போய் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது உலகத்தில் கிரிக்கெட் பேட், ப்ரொஃபஷனலான கிரிக்கெட் பேட் ரெண்டே ரெண்டு மரங்களில் தான் தயாரிக்கிறாங்களாம். ஒன்று பார்த்தீங்கன்னா காஷ்மீர் வில்லோ அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பார்த்த இந்த மரம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் வில்லோ, அதாவது இங்கிலீஷ் வில்லோ அப்படின்னு சொல்கிறாங்க. லண்டனில் விளையக்கூடிய அந்த மரத்துலேருந்து தயாரிக்கக்கூடிய அந்த கிரிக்கெட் பேட். இந்த ரெண்டு கிரிக்கெட் பேட் மட்டும்தான் ப்ரொஃபஷனலான கிரிக்கெட்டை விளையாடக்கூடிய கிரிக்கெட் பேட் அப்படிங்கிற தகவலை நமக்கு சொன்னாங்க. உண்மையிலேயே புதுமையாக இருந்துச்சு. நம்ம வந்து எல்லா மரத்துலையுமே கிரிக்கெட் பேட் தயாரிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த ப்ரொஃபஷனலான கிரிக்கெட் பேட் இந்த ரெண்டு மரத்தில் மட்டும்தான் தயாரிக்க இயலும். அந்த மரத்தையுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து பனிலையும் வெயிலையும் காய வச்சு இந்த ப்ராசஸில் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே ஒரு புதுமையான தகவலாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோவில் நம்ம சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமக்கு காஷ்மீர் ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பி வேர்ல்ட் ஹாலிடேஸ். அவங்க தான் ஒரு சூப்பரான காஷ்மீர் ட்ரிப் நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க. நீங்களும் காஷ்மீர் டூர் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயிலை நான் ஸ்க்ரீன்லையும் தர்றேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் தர்றேன். இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.